ஹாய் காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு முறை நான் என்ன மகள்கிட்ட, நீங்க பொம்பளை பிள்ளை இல்லையா அம்மா, ஒழுக்கமாயிக்க வேணாம்மா, கால் கையை ஒழுங்கா வச்சுக்கொள்ளணுமே, சத்தம் போடாம இருக்கணும், நீங்க பொம்பளை பிள்ளை இல்லையா பொம்பளை பிள்ளை இல்லையான்னு வளமையா எங்கட உம்மாமாரு உம்மாமாரு எங்களுக்கு சொன்னதுகள் எல்லாத்தையும் நானும் அவளுக்கு சொல்லி கொண்டிருக்கும் பொழுதுதான் அவள் சொன்ன, அவள் கேட்ட கேள்வி எனக்கு என்னைய பல இரவுகள் யோசிக்க வச்சுது. அதான் உம்மி, பொம்பளை பிள்ளைன்னா மட்டும்தானா ஒழுக்கமா இருக்கணும் அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டாள் என்கிட்ட. அத ஆம்பளை பிள்ளை அப்ப ஒழுக்கமா இருக்க தேவையில்லையா அப்படின்னு கேட்டாள் ஒரு கேள்வி. அந்த கேள்வி என்ன குடஞ்சிட்டே இருந்துச்சு. ஸோ நான் யோசிச்சேன், அது சம்பந்தமா பேச நம்ம பல போது நாங்க அறியாமல் விடுற தவறுகளை, நாங்க வழக்கம் வழக்கமா வாழையடி வாழையா செஞ்சு கொண்டு வார பல தவறுகளை எங்களோட குழந்தைகள் எங்களுக்கு சுட்டி காட்டுற, எங்களோட குழந்தைகள் எங்களுக்கு சுட்டி காட்டுற அளவுக்கு அந்த பிள்ளைகள் அறிவாயிக்குதுங்கள, அந்த பிள்ளைகள் யோசிச்சுதுங்க. ஸோ அந்த விஷயம் என்ன தூண்டிட்டே இருந்தது. இது சம்பந்தமா எப்பயாவது ஒரு நாள் நான் பேசி ஆகணும். உண்மையாகவே அல்லாஹு தாலா அல் குர்ஆன்ல பார்வையை தாழ்த்துங்கோ, குல்லில் முஃமினீன யகுத்து மின் அப்சாரிஹிம் என்று ஆண்களுக்கு, முஃமினான ஆண்களுக்கு அவங்களோட பார்வையை தாழ்த்துங்கோன்னு சொன்னதுக்கு பிறகுதான், சொன்ன பிறகுதான் பெண்களுக்கு வகுல்லில் முஃமினாத்தி யகுதுத்ன மின் அப்சாரிஹின் என்ற அந்த வசனம் வருது. இது சம்பந்தமாக பேசுறேன்னு சொன்னா நிறைய பேசலும். ஆனா ஒழுக்கம்ன்றது பெண்ணுக்கு மட்டுமல்ல, பொறுமைன்றது பெண்ணுக்கு மட்டுமல்ல, அது இரண்டு இருசாராருக்குமானது. கற்புன்றதும் பெண்ணுக்கு மட்டுமல்ல, அது இருசாராருக்குமானது. நினைக்கிறேன். பொதுவாக வாழையடி வாழையாக பெண் பிள்ளைண்டா ஒழுக்கமாயிக்கணும், ஒரு டிசிப்ளினோட வாழணும், அவங்க ஒழுக்கமா இருக்கணும். உண்மையா பெண் ஒழுக்கமாக இல்லாட்டி அந்த குடும்பமே சீரழிஞ்சு போகுது, சமூகமே சீரழிஞ்சு போகுதுன்றது உண்மை. ஆனா ஆண்ட ஒழுக்கத்தை பெண்ட ஹிஜாபுள்ளு கடமானம் வைக்கிற, ஆண்ட ஹிஜாப பெண்ட ஹிஜாபுள்ளு கடமானம் வைக்கிற இந்த சமூகத்துல தான் நிக்குது. ஆணை எடுத்துக்கொண்டா ஆண் பல பெண்களை பார்க்கலும் பெண் மட்டும்தான் ஒழுக்கமாயிக்கணும், பெண் மட்டும்தான் எல்லா வகையான டிசிப்ளின்களையும் எல்லா வகையான ஒழுக்கங்களையும் பெண் மட்டும்தான் பேணணும். ஆண் தான் சாப்பிட்டு தட்டை கூட கழுக வேண்டிய தேவை இல்லை, தான் எச்ச கூட எந்த இடத்துலயும் துப்பலாம், அதை எடுத்து வீட்டு பெண்கள் தான் துடைக்கணும், தந்த ட்ரௌசரை வேண்டிய இடத்துல கழட்டி போடலாம், தான் துடைச்ச டவலை வேண்டிய இடத்துல கழட்டி போடலாம். இப்படியான ஒழுக்கம் இதை வந்து ஆரம்பத்துல சின்ன வயசுல இருந்து பழக்கிறதுனால எங்களோட குடும்பங்கள்ல ஆண் பிள்ளைகளையும் பெண் பிள்ளைகளையும் வேற வேற மாதிரி பாகுபாடு காட்டி ஆண் பிள்ளைகளுக்கு எந்த ஒழுக்கத்தையும் போய் கற்றுக் கொடுக்காம வளர்க்கறதுனால அவங்க குடும்ப வாழ்க்கையில கூட சரியா அவங்களுக்கு இப்ப இருக்கிற பெண்களும் அதை எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. ஏன்னா இப்ப இருக்கிற பெண்களும் அவ்வளவு மோட பெண்கள் இல்லை, எல்லாருமே தெரிஞ்சவங்களாயிக்கிறாங்க, எல்லாருக்குமே தெரியும் இஸ்லாம் என்ன சொல்லிக்கின்றது கூட தெரியும். இஸ்லாமிய பெண்கள் எம்பவர்ட் ஆயிக்கிறாங்க, இன்றைக்கு இருக்கிற பெண்கள் வேலைக்கு போறாங்க, இன்றைக்கு இருக்கிற பெண்கள் படிச்சிக்கிறாங்க. ஸோ இந்த காலாகாலமாக வாழையடி வாழையாக நீங்க சொல்லி வந்து பெண் அடிமைத்தனத்துல இந்த வச்சிக்கிற இந்த விஷயங்கள் இஸ்லாம் எப்பவுமே சொல்லி இல்லாத இந்த விஷயங்களை நீங்க இனிமேலும் தாய்மார்களுக்கு திணிக்க இயலாது, தண்ட மருமகள்கள் மீதோ தண்ட மகள்கள் மீதோ. ஸோ எல்லாரும் டிசிப்ளினாக தண்டை பாத்திரத்தை தான் கழுவ, எல்லாரும் ஒழுக்கமானவங்களாக, ஆணோ பெண்ணோ எல்லாரும் ஒழுக்கமானவங்களாக வாழணும். எல்லாருக்கும் எது எது ஒழுக்கமோ அதை நாங்கள் சொல்லி கொடுக்கணும். ஆம்பளைண்டா ஒழுக்கம் இல்லாம வளர்க்கப்பட வேண்டியவன் அல்ல, டிசிப்ளின் இல்லாம வளர்க்கப்பட வேண்டியவன் அல்லன்றத இந்த இடத்துல நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஒரு தாயாக நாங்கள் எல்லா பிள்ளையும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணணுன்றத நான் இந்த இடத்துல எல்லா தாய்மாரிடமும் கேட்டுக்கொள்கிறேன். இஸ்லாத்துக்கும் நீங்க சொல்ற இந்த விஷயங்களுக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை. காலாகாலமாக நீங்க ஒரு கல்ச்சரல் ரீதியாக, கலாச்சார ரீதியாக இந்த ஆணாதிக்க சமுதாயத்துல பின்பற்றப்பட்டு வந்த விஷயங்கள், அதால நீங்க உங்களோட ஆம்பளை பிள்ளையோட மன நிம்மதியையும் உங்களோட ஆம்பளை பிள்ளையோட டிசிப்ளினையும் ஒழுக்கத்தையும் இல்லாமாக்கி அவனை குட்டிச்சுவராக்குறீங்களே ஒழிய ஆம்பளை பிள்ளைக்கு கூட நீங்க எந்த நலவையும் நீங்க செய்ய போறது இல்லைன்றதுதான் உண்மை. மீண்டும் இதே மாதிரி ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறும் நான் முஜாஹிதா ராசிக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.